தபால்காரராக இருப்பதற்கு மட்டுமே அப்படி ஒரு பதவியை உருவாக்குவதற்கு அம்பேத்கர் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது. Executive head of the state, அதாவது ஆளுநருடைய ஒப்பம் பெற்ற பிறகுதான் அது சட்டமாகவே மாறுகிறது அப்படின்றதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. 2029ல தனியா தான் சந்திப்பாங்க, அதற்கான சாத்தியங்கள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் பாக்குறேன். 2026ஆம் தேர்தலில் முடிந்த பிறகு மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி முறியலாம், இல்ல நாங்க முறியல, இந்த தேர்தலில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா நாங்க வந்து தனித்தனியா நாங்க கண்டெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பாஜக தலைமை வந்து பல விதங்கள்ல வந்து ஒண்ணு கணக்கு போடும். annamalai கொடுத்த ஒரு ஹைக் அப்படின்றது இருக்குது. அந்த ஜம்பை மெயின்டைன் பண்ணி அதை ரிவார்டா மாற்ற வேண்டியது முக்கியம். இல்லைன்னா annamalai எவ்வளவு ஹைப் கொடுத்தாரோ அது அப்படியே டவுன் ஆயிடும்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் vignesh selvaraj. வணக்கம் விக்னேஷ்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே.
காஷ்மீர்ல அமைதி திரும்பிருச்சுன்னாங்க, ஆனா நீங்க ஹிந்துவான்னு கேட்டு கேட்டு கொலை பண்ணிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னா வர ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இதயம் வந்து கணக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கப்புள்ஸ் இதுக்காக போயிருக்கிறாங்க, ஒரு டூரா போயிருக்கிறாங்க, அங்க கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னும் போது, அதுவும் குறிப்பாக மதத்தின் பெயரை கேட்டு இந்த மாதிரி சொல்றது அப்படின்றது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. இது இறையாண்மை மீது மட்டும் விடுக்கப்பட்ட போராக பார்க்க முடியாது. பொதுவாக ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதல் நடக்கும் போதும் இந்திய இறையாண்மை மீது தாக்குதல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது வெறும் இறையாண்மையாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்தியன் ஹிந்து அப்படின்ற ஐடென்டிட்டி மேல நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கிறது. பல அசாதாரண சூழ்நிலைகள் இந்தியாவில் வந்து இதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கு, இப்பயும் சில இடங்கள்ல இருக்குது. உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்முறையாக போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்துக்கள் மீது டார்கெட் பண்ணி தான் அவங்க பண்றாங்க. இதுவும் ஒரு அசாதாரண சூழ்நிலையாக இருக்கிறது. பட் இதெல்லாம் மீறும் விதமாக தீவிரவாதிகள் இந்துக்களை தேடி தேடி இப்படி சுட வந்தது அப்படின்றது இன்னும் அதிர்ச்சியான ஒரு விஷயம். நிச்சயமாக இதற்கு பதிலடி உடனடியாக கொடுக்க வேண்டும். அரசியலை தவிர்த்து ஒரு இந்தியனாக, ஹிந்துவாக நான் சொல்லல, ஒரு இந்தியனாகவே சக மற்ற மதத்தினரும் சேர்ந்து இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. அண்ட் மிக மிக முக்கியமாக உடனடியான ஒரு ஆக்ஷன் கண்டிப்பா தேவை. ஏன்னா ராணுவ வீரர்கள் இறந்த போது எப்படி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்ததோ அதற்கு சற்றும் குறைவில்லாமல் இதற்கு ஒரு பயங்கரமான பதிலடி வேண்டும். கொடுக்க போற பதிலடி வந்து இனிமேல் இந்தியா மீது தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு பயம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கும்போது வந்து நீங்க பாத்தீங்கன்னா 6 வருஷம் ஆயிருக்குது மீண்டும் அவர்கள் வாலாட்டுவதற்கு. அந்த மாதிரி ஒரு பயத்தை அது உண்டு செஞ்சது. பொதுமக்கள் மீது கை வைத்தால் அதை விட 5 மடங்கு 100 மடங்கு அதிகமான ஒரு பதிலடி இருக்கும் அப்படின்றத நாம் காட்ட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம்.
பிரதமர் மோடி அவர்கள் சவுதி அரேபியா பயணத்துக்கு போயிருக்காங்க. லாஸ்ட் டைமே வந்து இந்த அரப் கண்ட்ரிஸும் இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்தது. சோ இந்த மத ரீதியான ஒரு தாக்குதல் அப்படின்றது, அவங்க முஸ்லீம் இவங்க ஹிந்து, அந்த மாதிரி ஒரு மத ரீதியான தாக்குதல் அப்படின்றது இந்தியாவை அந்த முஸ்லீம் நாடுகளோடு நட்புறவு பேணுவதை தடுக்கும் விதமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு பார்வையும் நம்ம முன் வச்சாக வேண்டும். மொத்தத்துல இந்த அசாதாரண சூழ்நிலையை எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து கடக்க வேண்டும். நாட்டுப்பற்றுடன் இருக்க வேண்டிய, நாட்டுப்பற்றை வெளிப்படையாக காட்ட வேண்டிய நேரம் இதுதான்.
வேந்தர் வந்து முதலமைச்சரே அவரே எடுத்துக்கலாம், துணைவேந்தரை நியமனம் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மசோதாவை ஆளுநர் பெண்டிங் வச்சது வந்து தவறு, டைம் லைன் இல்லைன்னா கூட அதை வந்து அவரை ரிஜெக்ட் பண்ணிருக்கணும், இல்லைன்னா மேல அமைச்சிருக்கணுங்கிற மாதிரியான தீர்ப்பு வந்த பிறகும் கூட ஆளுநர் தானே முன் வந்து நான் தான் வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர்கள் துணை ஆளுநர்கள் துணைவேந்தர்கள் மாநாடு வந்து கூட்டியிருக்காருல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு டக் ஆஃப் வார் தான். நம்மளுக்கே பலவிதமான பார்வைகள் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அந்த தீர்ப்பு மேலேயே வந்து நம்மளுக்கு பல புதிய கேள்விகளை எழுப்பியிருக்குது அப்படின்னு தான் வந்து பார்க்கிறோம். ஏன்னா பொதுவாகவே அந்த எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேச்சர் இது வந்து மூணும் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படின்றது தான் நம்மளுடைய இந்திய கான்ஸ்டியூஷனோட ஒரு சூப்பரான ஒரு விஷயமே. பட் வேற ஒருத்தவங்களோட பவர் ஆஃப் ஏரியாக்குள்ள வந்து சுப்ரீம் கோர்ட் இப்ப தலையிட்டு இருக்குது அப்படின்னும் போது அது ஒரு அதிர்ச்சியான விஷயமாகவும் இருக்கிறது. பல விஷயங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இது ஆகிவிடும் அப்படின்ற ஒரு பயமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது வெறும் தமிழ்நாடு அரசு போட்ட ஒரு வழக்காக மட்டும் எடுத்துக்க முடியாது. இந்த துணைவேந்தர் நியமனம் அப்படின்றது வந்து இருக்கிற எல்லா மாநிலத்திற்கும் ஒரு பொதுவான ஒரு தீர்ப்பாக மாறிவிடும். ஏன்னா தமிழ்நாடுக்கு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னும் போது நெக்ஸ்ட் கர்நாடகா, மத்திய பிரதேசம், ஒவ்வொரு மாநிலமும் இப்படி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆளுநர் ஒரு தபால்காரர் அப்படின்ற மாதிரி திமுகவினர் எப்பவுமே வந்து சொல்லுவாங்க. வெறும் தபால்காரராக இருப்பதற்கு மட்டுமே அப்படி ஒரு பதவியை உருவாக்குவதற்கு அம்பேத்கர் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது. Executive head of the state, அதாவது ஆளுநருடைய ஒப்பம் பெற்ற பிறகுதான் அது சட்டமாகவே மாறுகிறது அப்படின்றதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஸோ அவருடைய பவரை வந்து குறைக்கும் விதமாக ஆளுநருக்கு ஒரு டைம் ஃப்ரேம் பண்றது அப்படின்றது எங்க போய் முடியும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியல. ஒருவேளை இப்ப நாளைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது ஆளுநருக்கு அனுப்புறாங்க. ஆளுநர் அது நிச்சயமாக படிக்கணும், பார்க்கணும், புரிஞ்சுக்கணும், 4 பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும், ரிஜெக்ட் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. திருப்பி அதே மசோதாவை தயார்படுத்தி அவங்க அனுப்பிச்சிடுறாங்க. அமிச்சிட்டு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்ல வருதா என்னன்ட்டு நம்மளுக்கு புரியல. ஒருவேளை அது ஜனாதிபதி கிட்ட அமிச்சிட்டு அவங்களும் 4 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். 30 நாளுக்குள்ள கெடு விதிச்சு இதுக்குள்ள முடிவு எடுக்கலன்னா ஆளுநர்ன்ற போஸ்டே கிடையாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருமா அப்படின்றதுக்கும் நம்மிடம் பதில் இல்லை. சோ எல்லா விஷயமும் 30 நாளுக்குள்ள முடிவெடுக்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு அபத்தமான விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். காரணம், 30 நாளில் சுப்ரீம் கோர்ட்டால் ஒரு வழக்கை விசாரிக்க முடியாது. இதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற அப்பீல் கேசஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 2 கோர்ட்ல வந்து ஒரு கீழமை நீதிமன்றமாகட்டும் உயர் நீதிமன்றமாகட்டும் இங்க கொடுக்கப்பட்ட தீர்ப்புகளை அவங்க மறு விசாரணை பண்ணும் போதே அதுவே வருஷ கணக்கில் நடக்கும் அந்த மாதிரி கேசுங்களே. சோ ஆல்ரெடி 2 விஷயம் தீர்ப்பு கூறப்பட்ட ஒரு விஷயத்தை ரிவ்யூ பண்ணும் போதே வருஷ கணக்கில் எடுக்கும்போது சட்ட சிக்கல், அண்டை நாட்டோட ரிலேஷன், உள்நாட்டு பிரச்சனை, எக்கனாமிக் இம்பாக்ட், சோசியல் இம்பாக்ட், இந்த மாதிரி பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆளுநராகட்டும் ஜனாதிபதி ஆகட்டும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் ஒரு முடிவு எடுக்க முடியுமா அப்படின்றது இதுதான். ஒரு காலக்கெடு சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொல்றது வேற, பட் இந்த டைமுக்குள்ள 30 நாளுக்குள்ள 90 நாளுக்குள்ள 100 நாளுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான போக்காக தான் நான் பார்க்கிறேன். போற போக்குல எந்த தீர்மானம் வேண்டுமானாலும் இனிமேல் அரசு போட்டுடலாம். சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்க டிலே பண்றீங்கன்ற ஒரே காரணத்துக்காக நாங்க அதை நிறைவேற்றி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொசீடிங்ஸ் இது செட் பண்ணிடுச்சுன்னா அது ரொம்ப ஆபத்தான விஷயமாக போகும். ஸோ இந்த power check and balance of power அப்படின்ற விஷயத்தை மீண்டும் கையில் எடுத்து 3 தூண்களுமே எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி 3 தூண்களுமே அந்த செக் அண்ட் பேலன்ஸ்குள்ள இருக்குது அப்படின்றத மக்களுக்கு உறுதிப்படுத்த வேண்டிய ஹை டைம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
பொதுவாகவே தமிழ்ல வந்து ஒரு வார்த்தை ஒன்று உண்டு, இலவு காத்த கிளி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கூட்டணி கணக்குகள் 2026 மாறிக்கிட்டே இருக்கும்போது ஆல்மோஸ்ட் களம் வந்து செட் ஆயிடுச்சோ, 4 முனை போட்டி உறுதி ஆயிடுச்சோ அப்படின்னு பார்க்க தோணுது. இந்த இடத்துல யார் வந்து இலவு காத்த கிளியாக தெரிகிறாங்க விக்னேஷ்?
இல்ல, உங்களுடைய கேள்வியில எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது வந்து vijay அவர்களுடைய பேர் தான் ஞாபகம் வரும், இலவு காத்த கிளியாக. காரணம், அதிமுகவுடைய கூட்டணி வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அதிமுக நம்மளை தேடி வருமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் இருந்ததாக பல தகவல்களை நம்ம வந்து பார்த்தோம். அதிமுகவும் விஜய்க்காக வெயிட் பண்ணது உண்மைதான் அப்படின்னு ஊடகவியலாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள்லாம் டைம் அண்ட் அகைன் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அந்த கூட்டணி அமைந்திருந்தால் உண்மையான லாபம் அதிமுக இருந்திருக்குமா அப்படின்றது டவுட் தான். காரணம், vijay ஒரு கோர்ஸா இருக்கலாம் அப்படின்றது வேற, பட் திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்திகள் ஒற்றை புள்ளியில் இணைந்தால்தான் அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு பாயிண்ட் தான், வேற ஒரு வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். பாஜக தனித்து நின்னதால திமுக ஒரு இடத்துல எக்ஸ்ட்ராவா ஜெயிச்சிச்சு, பாஜக ஓட்டு பிரிச்சதால அதிமுகவால் வெற்றி பெற முடியாமல் தோல்வி அடைந்தது அப்படின்ற மாதிரி பல தொகுதிகளை வந்து நம்ம பார்த்தோம். ஆனால் seeman அவர்கள் 8% ஓட்டு வாங்கி இருந்தாலும் சீமானால ஒரு கட்சி ஜெயிச்சிச்சு, seeman ஓட்டு பிரிச்சதால ஒரு கட்சி தோத்துச்சு அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் கிடையாது. ஆனா பாஜக 3% கட்சியாக இருந்த போதும் சரி, 12% 18% கட்சியாக இருக்கும் போதும் பாஜகவுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல ஒரு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுது. ஆனா seeman கிட்ட இல்ல. அதே மாதிரிதான் vijay வந்தால் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்குகள் வாங்குவார், அது 3%ோ 5%ோ ஏதோ ஒண்ணு. ஆனால் அவரால் ஒரு தொகுதியில் வெற்றி தோல்வி நிச்சயமாக தீர்மானிக்கப்படாது. அப்படி இருக்கும்போது அதிமுக கூட சேர்ந்தாலும் அது ஒரு பெரிய ஒரு மேஜிக் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் பாஜக சேர்ந்ததால் தான் அதிமுக இந்த கூட்டணி பலமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆக்சுவலா வந்து இலவு காத்த கிளி அப்படின்னும் போது திருமாவளவன் அவர்கள் பெயரும் அடிபட வேண்டும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். காரணம், கடைசி வரைக்கும் ஒரு பார்கெனிங் மோட்லயே வச்சிருந்து vijay கூட போறதா திமுக கூட போறதா அப்படின்னு வந்து ஒரு சந்தேகத்தின் பேரிலேயே வைக்க வேண்டும் அப்படின்னு திருமாவளவன் அவர்களும் நினைத்திருந்தார். வெளிப்படையாகவே சொன்னார், vijay வந்து பார்கெனிங் வந்து ஓபன் பண்ணி சொல்லிட்டாரு, அதை கடைசி நேரத்துல வந்து ஒரு பிரம்மாஸ்திரமா வச்சிருக்கணும் அந்த ரீதியில சில கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாரு. பட் தன்னுடைய பார்கெனிங் கெப்பாசிட்டிக்காக ஒரு கிளியாக காத்து கொண்டிருந்த திருமாவளவன் அவர்கள் அந்த பார்கெனிங் கெப்பாசிட்டியை இழந்து விட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இப்போ அவருக்கு இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான். ஆப்வியஸ்லி திமுக கொடுக்குற சீட்டோட செட்டில் ஆயிடுவாரா, இல்லை தன்னுடைய அரசியல் ஞானத்தை பயன்படுத்தி அரசியல் ஆட்டத்தை சரியாக ஆடி இன்னும் தன்னுடைய நெகோசியேட்டிங் பவர் வந்து அதிகப்படுத்துவாரா அப்படின்றத நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் அப்படின்ற மாதிரி உங்களுடைய பார்வையில் vijay இலவு காத்த கிளியாக இருந்தாலும் என்னுடைய பார்வையில் திருமாவளவன் ஆட் பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது அது பிளஸா கூட மாறலாம், இரண்டு பேருக்கும் மியூச்சுவல் பெனிஃபிட்டாகவும் வரலாம்.
ரொம்ப ஒரு சாதாரணமா ஆரம்பிச்சு கொஞ்சம் குழப்பமான ஒரு ஆன்சரை வந்து நீங்க முடிச்சிருக்கீங்கன்னு பாக்குறேன்.
இல்ல, அரசியல் எப்ப வேணாலும் எது வேண்டாம்.
தொடர்ந்து வந்து
நாளைக்கு வந்து திருமாவளவன் நான் அதிமுக கூட்டணியில பாஜக கூட சேர போறேன்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னும் அரசியல் வந்து பயங்கரமாக குழப்பம் ஆயிடும். என்னடா நினைக்காததெல்லாம் நடக்குதே அப்படின்ற மாதிரி. எது வேண்டுமானாலும் அரசியல்ல நடக்கலாம். அண்ட் ஸ்டில் என்னை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் அந்த நெகோசியேட்டிங் பவர் அப்படின்றது வந்து கடைசி வரைக்கும் எப்படியாவது இது சாமர்த்தியமா யூஸ் பண்ணுவாருன்னு தான் நான் பாக்குறேன்.
இங்க வந்து இந்த கூட்டணி 2021ல ஒன்னா இருந்தாங்க, 2024ல ஒன்றா இல்ல. ஆனா முன்னாடி 2021ல ஒன்றா இருந்து ஒன்னும் ஒரு வெற்றியை பெறவில்லை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க 2021ல ஒன்னா இருந்தாங்க, 24ல ஒன்னா இல்ல, 26ல திருப்பி ஒன்னா ஆறாங்கன்றீங்க. நான் இப்பவே சொல்றேன், 2029ல தனியா தான் சந்திப்பாங்க. அதற்கான சாத்தியங்கள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் பாக்குறேன். 2026ஆம் தேர்தலில் முடிந்த பிறகு மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி முறியலாம், இல்ல நாங்க முறியல, இந்த தேர்தலில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா நாங்க வந்து தனித்தனியா நாங்க கண்டெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எப்படி இண்டி கூட்டணி, அந்த கூட்டணியில வந்து நாங்க கூட்டணியில இருக்கோம், ஆனா இல்ல பக்கத்து ஸ்டேட்ல இருக்கோம், ஒரே ஸ்டேட்ல ரெண்டு தொகுதியில இருக்கோம், இன்னும் ரெண்டு தொகுதியில இல்ல, அந்த மாதிரி விதவிதமாக டிசைன் டிசைனாக அவங்க எப்படி கண்டெஸ்ட் பண்ணாங்களோ அந்த மாதிரி தமிழகத்திலும் ஒரு ஃபன்னா அப்படி நடக்கலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலில் தனித்து நிற்க வேண்டியது பாஜகவுக்கு நல்லதாக இருந்தது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்க கண்டெஸ்ட் பண்ண மென்டாலிட்டி அதுதான். தமிழ்நாட்டுல 0 அப்படின்னு இருந்தா கூட மத்தியில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் மீண்டும் பிரதமராக தொடர்வார் அப்படின்ற ஒரு கான்பிடன்ட் இருந்தாங்க. தமிழ்நாட்டுல வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு தான் இருந்தாங்க. சோ உண்மையிலேயே நம்மளோட பவர் என்ன, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்மளுக்கு எத்தனை பேர் ஓட்டு போட வராங்க அப்படின்றத காமிக்கிறதுக்காக அங்க வந்து அவங்க தனியா நின்னாங்க. கைமேல் பலன் கொடுத்தது அப்படின்னு தான் பார்க்கணும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நெருக்கடியான சூழல் ஆயிடுச்சு. உண்மையான அதிமுகவுடைய பவர் காமிக்கணும், திமுக வீழ்த்தக்கூடிய இடத்துல இருக்கான்னு பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல சட்டமன்ற தேர்தல் வரும்போது அதிமுகவுக்கு நிச்சயமாக பாஜக தேவைப்படுகிறது. ஏனென்றால் நம்ம சொன்ன மாதிரி திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து சக்திகளிலும் ஒற்றை புள்ளியில் நின்றால் மட்டும்தான் அந்த வெற்றி சாத்தியம். சோ சாதாரணமா பாஜக கூட்டணியோட வந்திருந்தா அது ஒரு 3% கட்சியாகவே டீல் பண்ணி 20 சீட்டு 25 சீட்டுன்னு எடப்பாடி அவர்களால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்க முடியும். பாஜக தனியாக நின்று 18% ஓட்டு வாங்கினதால இன்னைக்கு ஒரு ராஜ மரியாதையோட பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டார்களா அப்படின்னு ஆச்சரியத்தோட அதிர்ச்சியோட எதிர்கட்சிகள் பார்க்கும் அளவுக்கு அந்த பவர் இருக்கிறதுக்கு காரணம் இவர்கள் தனியாக நின்றதுதான். அந்த வகையில் நல்லது. இவங்க ரெண்டு பேரும் 2024 ஒருவேளை சேர்ந்து நின்றுந்தாங்கன்னா அது தொண்டர்கள் மத்தியில கூட அந்த அளவுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்காது, உல்டா எஃபெக்ட் தான் இருக்கும். இப்ப ரெண்டு தொண்டர்களும் எங்களுக்கும் பவர் இருக்கு உங்களுக்கும் பவர் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன் கரெக்டா வரும்ன்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு வந்து இருக்கிறது. சோ அந்த பிரிவு அப்படின்றது தேவையான ஒரு பிரிவாக தான் இருந்தது. வேலை 2029ல மோடி அவர்கள் கொஞ்சம் மெஜாரிட்டி டவுட்டு, கண்டிப்பா தமிழ்நாட்டிலிருந்து கன்சிடரபிள் சீட் வரணும்னு நினைக்கும் பட்சத்தில் கூட்டணி அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும், இல்லை என்றால் முறிவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் பாக்குறோம். அந்த பிரிவு ஏற்படுத்திய தாக்கம் தான் இந்த இணைப்பு சாத்தியமாக்கியது.
சோ அந்த 2024 ஏற்படுத்த அந்த பிரிவு ஏற்படுத்தியதுதான் இந்த இணைப்புங்கிறீங்க 2026.
அந்த பிரிவு தேவைப்பட்டது அப்படின்னு தான் என்னுடைய பார்வையில சொல்லுவாங்க. இல்லைன்னா எப்படி இருந்தாலும் திமுக தான் அங்கேயும் ஜெயிச்சிருக்கும். ஏன்னா அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதற்கு காரணம் பாஜக அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. பாஜகவுக்கு 3% தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். இந்த நேரத்துல ஒரு பிரிவு வந்திருக்கலாம். 2026 எலெக்ஷன்ல வந்து ஒரு பிரிவு வந்திருக்கலாம். அதன் காரணமாக திமுகக்கு எதிரான வாக்குகள் சிதறி போயிட்டு திமுக ஈஸியா வென்றிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நாங்க ரெண்டு பேருமே பலம் வாய்ந்த கட்சிகள் ஒன்றாக கூட்டணி சேர்கிறோம் அப்படின்ற மாதிரி அபிஷியலா நம்பர் 2 பார்ட்டியும் நம்பர் 3 பார்ட்டியும் கை கோர்த்திருக்கிறது. நம்பர் 1 ஆன திமுகவை வீழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற களம் இன்னைக்கு செட் ஆகிறதுக்கு காரணம் 2024ல ஏற்பட்ட பிரிவு தான்.
இந்த தமிழக பாஜக தலைவர் மாறுதல் குறித்து நம்ம அதுக்கப்புறம் பேசவே இல்லை. லாஸ்ட் வீடியோல நம்ம பேசியிருந்தோம், அவங்க மாற்ற மாட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க, அதாவது அவரை முன்னிறுத்தி தமிழகத்துல நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க தேசிய கட்சி அப்படின்னு தான் பார்த்தோம். ஆனாலும் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் மாற்றப்பட்டு இன்று வந்து நாம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்துல annamalai அவர்களுக்கு வந்து மத்தியில வந்து ஒரு பதவி கிடைக்க இருப்பதாகவும், அது வந்து ஆந்திரால இருந்து வரப்போகுது, தெலுங்கானால இருந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதங்கள் ஊடகங்கள்ல பரவலா உலா வந்து கொண்டிருக்கு. தமிழகத்தை விட்டு அவ்வளவு சீக்கிரம் போய்விடுவாரா annamalai?
மத்தியில ஒரு மினிஸ்டர் annamalai அப்படி வர்றது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு மத்தியிலிருந்து ஒரு மினிஸ்டர் பதவி வந்து விட்டால் தமிழகத்திலிருந்து வெளியேறிவிட வேண்டும், நாடு கடத்தப்பட்டு விடுவார் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. மத்திய அமைச்சராக இருந்து கொண்டு தமிழகத்தில் வேலை செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தபோது அழகிரி அவர்கள் வந்து கேபினெட் மினிஸ்டர் இருந்தாங்க, கேபினெட் அந்தஸ்தோட ஒரு மினிஸ்டரா வந்திருந்தாங்க. அதுக்காக அவங்க தமிழ்நாட்டை விட்டு போயிட்டு டெல்லியிலேயே செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு அர்த்தமா? மதுரையில் தான் அவர் அரசியல் செய்து கொண்டிருந்தார். அந்த மாதிரி எங்கே போனாலும் அரசியல் annamalai வந்து தமிழ்நாட்டை தான் செய்து கொண்டிருப்பார். இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக இருந்தாலும் பேஸ் ஆஃப் the party அப்படின்றது annamalai அவர்கள் தான் தொடர்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். 1 இயருக்கு முன்னாடியே தலைவரை மாற்றிவிட்டதாகட்டும், மற்ற எல்லா விஷயங்களும் ஆகட்டும் 1 இயருக்கு முன்னாடியே செஞ்சு இந்த கூட்டணியை உறுதி செய்தது உண்மையில் பாஜகவுடைய amitshahவுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். காரணம், annamalaiyai நீக்கிவிட்டால் நான் பாஜக ஓட்டு போட மாட்டேன், திமுக ஓட்டு போடணும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களும் இந்த ஒரு வார காலத்திலேயே கொஞ்சம் செட்டில் ஆயிட்டாங்க. annamalai போய்விட்டால் பாஜக கிடையாதுன்னு சொன்னாங்க. அதிமுக கூட்டணி வச்சா நான் வந்து பாஜக ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க. பட் இந்த ஒரு வார டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் மென்டலா வந்து ஓரளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. இந்த கூட்டணி தேவை, இந்த கூட்டணி காலத்தின் கட்டாயம், திமுகவை வீழ்த்துவதுதான் தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு முடிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருமே மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை டிசம்பர்ல இந்த மாதிரி நடந்திருந்தால், தலைவர் மாற்றம் நடந்திருந்தாலோ, இல்ல கூட்டணி அந்த ஜெல்லாகாத கூட்டணியை வைத்திருந்தாலோ, சூட்டோட சூடா நடக்கும்போது அது ஒரு ஜெல் ஆகாமலே ஒரு ஹேட்ரட் தான் ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். ஆனா ஒரு வருஷம் முன்னாடியே இதை ஃபார்ம் பண்ணது மூலமாக இருக்கிற எல்லா டிஃபரன்ஸையும் பேட்ச் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இவர்களுக்கு அமைந்திருக்கிறது. தொண்டர்களே ஜென்யூனாக உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். உண்மையில் நம்மளால ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்து அந்த 40க்கு 40 தோல்வி அப்படின்றத வந்து 40-40 வெற்றி, அதாவது 234 தொகுதிகளிலும் ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை பாஜக அதிமுக இரண்டு தொண்டர்களுக்கும் வந்து ஏற்பட்டிருக்கிறது. ஸோ annamalai மீண்டும் ஃபேஸ் ஆஃப் the பார்ட்டியாக தான் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் annamalai எக்கச்சக்கமான அரசியல் செய்ய போகிறார். அது மத்திய அமைச்சராக இருந்தாலும் சரி, ஏன்னா சமயத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசுறதெல்லாம் கூட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறுறதை நம்ம வந்து பார்க்கிறோம். சோ அந்த மாதிரி தான் தமிழக அரசியலை எந்த பாதையில் செல்ல வேண்டும் அப்படின்றத annamalai தீர்மானிப்பார்.
தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் மாற்றப்பட்டு இந்த தலைவர் வந்து கொஞ்சம் சட்டிலா போறாரோ, கொஞ்சம் இறங்கி போறாரோ, இல்ல ரெண்டு பக்கம், அதாவது அதிமுக தரப்புலையும் சரி பாஜக தரப்புலையும் சரி, கூட்டணி குறித்து வலைத்தளங்கள்லயோ இல்லைன்னா பேட்டியிலயோ பகிர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறத பாக்குறோம். சோ ரெண்டு பேருக்குமே இன்னும் கூட உள்ளுக்குள்ள வந்து ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருக்கிறதோ இந்த கூட்டணி காலத்தின் கட்டாயம் அப்படின்னா கூட.
இல்ல, நீங்க சட்டிலா இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ஆக்ரோஷமான பேட்டிகள் மூலமாகவோ ஆக்ரோஷமாக ஒரு பதில்கள் மூலமாகவோ நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது மட்டும் கிடையாது. ஒரு அக்ரஷன் அப்படின்றது பல விதத்துல வரும். எல் முருகன் அவர்கள் பேட்டிகளுக்கும் பதில்களுக்கும் இந்த இன்டர்வியூஸ்க்கும் ஃபேமஸ் கிடையாது. கொள்கை ரீதியாக நாங்க வந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று முழங்கிய திமுகவினரை, குறிப்பாக திமுக தலைவரான ஸ்டாலின் அவர்களை கையில் வேல் ஏந்த வைத்தார் எல் முருகன் அவர்கள். annamalai அவர்கள் கூட அதை சாதிக்கவில்லை. ஆனால் பேட்டி கொடுக்காத திராவிட இயக்க தலைவர்களை கையில் வேலை ஏந்த வைக்கிற அளவுக்கு ஒரு அக்ரஸிவான பாலிடிக்ஸ் செஞ்சாரு. பல நபர்களை மாற்றுக் கட்சியிலிருந்து அங்கிருந்து பிரிந்து வந்து பாஜகவில் சேர வச்சாரு. சோ உண்மையிலே ஒரு ஷிஃப்ட் இந்த பாலிடிக்ஸ் வந்து எல் முருகன் அவர்கள் பண்ணாங்க. அதுபோல ஒரு கள வீரர், செயல் வீரர் தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள். வெறும் ஊடக பேட்டி மூலமாக மதிப்பிடுவது அப்படின்றது வந்து annamalai கொஞ்சம் ஹையான பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டாரு. அப்படி ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ண உடனே ஒரு வாரத்திலேயே எதுவுமே ஒரு பரபரப்பு இல்லை அப்படின்ன உடனே சட்டிலா போயிட்டாரோ, டவுன் ஆயிட்டாரோ, பாஜக போயிடுச்சோ அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணது உண்மைதான். ஊடகங்களுக்கு தீனி போட்டார் annamalai அவர்கள். ஆனால் நயினார் நாகேந்திரன் அதை பண்ணுவாரா அப்படின்ற சந்தேகம் தான். ஆனால் பாஜக தலைமை வந்து பல விதங்கள்ல வந்து ஒன்று கணக்கு போடும். annamalai கொடுத்த ஒரு ஹைக் அப்படின்றது இருக்குது. அந்த ஜம்பை மெயின்டைன் பண்ணி அதை ரிவார்டா மாற்ற வேண்டியது முக்கியம். இல்லைன்னா annamalai எவ்வளவு ஹைப் கொடுத்தாரோ அது அப்படியே டவுன் ஆயிடும். இவ்வளவு பேசி என்ன பிரயோஜனம், ஒரு சீட்டு வாங்கலையே அப்படின்ற மாதிரி ஆயிடும். அந்த சீட்டா வாங்கும்போதுதான் annamalai ஏற்றி விட்ட அந்த உழைப்புக்கான ஒரு மரியாதை கிடைக்கும். அந்த வேலைகளை நயினார் நாகேந்திரன் செய்து கொண்டிருப்பார். ஆனாலும் எப்படி ஜே பி நட்டா தலைவராக இருந்து மோடி பிரதமராக இருந்தாரோ, மோடி வந்து சிஎம் ஆக இருக்கும்போது யார் அங்க மாநில தலைவர்னே தெரியாம இருந்ததோ, அது போலதான் கட்சி வேறு ஆட்சி வேறு அப்படின்ற ஒரு கிளியரான பிரின்சிபல்ல தான் பாஜக இருக்கிறது. பாஜகவுடைய முகமாக, மக்கள் முகமாக annamalai தொடர்வார். பாஜகவுடைய கட்சியின் முகமாக நயினார் நாகேந்திரன் தொடர்வார். நயினா நிச்சயமாக ஒரு பர்மனன்ட் லீடர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. 3 வருஷம் கழிச்சோ இல்ல 6 வருஷம் கழிச்சோ அவரும் ஆப்வியஸா வந்து மாற்றப்படதான் போகிறார். சோ அந்த வகையில மக்களின் முகமாக annamalai கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டுதான் இருப்பார்.
தமிழகத்துல தொடர்ந்து வந்து ஒரு ஆன்டி இன்க்யூபென்சி அப்படிங்கிறது அதிக அளவு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கா?
நிச்சயமாங்க திமுகவோட வரலாறே வந்து நீங்க பாத்தீங்கன்னா
இந்த ஆன்டி இன்க்யூபென்சி யாரு கரெக்டா அறுவடை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதுல சந்தேகம் இல்லை. திமுக வந்து எப்பயுமே வந்து கண்டினியூஸா 2 தேர்தலை வந்து ஜெயிச்சது இல்லை. அண்ணாதுரை அவர்கள் இறந்த பிறகு கொஞ்சம் முன்கூட்டியே ஆட்சியை கலைச்சி கருணாநிதி அவர்கள் ஜெயிச்சது, அது அது நம்ம தனியா விட்டுரும். அதை விடுத்து வந்து பாத்தீங்கன்னா திமுக 2 தடவை ஆட்சிக்கு கண்டினியூஸா வந்தது இல்லை. அண்ட் முக்கியமாக ஆட்சிக்கு வர்றதே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சர்ப்ரைசிங் ஃபேக்டர் தான். எம்ஜிஆர் அவங்க இறந்த போது அதிமுக பிளவுபட்ட போது ஆட்சிக்கு வந்தது. இன்னொன்னு வந்து ஜெயலலிதா மீதான வெறுப்புல ரஜினிகாந்த் அவர்களுடைய இதுல வந்து ஆட்சிக்கு வந்தது.
வார்த்தைகள் தாக்கம்.
இன்னொரு தடவை மைனாரிட்டியா தான் ஆட்சிக்கு வந்தது. அண்ட் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அந்த வெற்றிடத்தில் ஆட்சிக்கு வந்தது. இந்த மாதிரி ஒரு வேற வழி இல்லை அப்படின்ற டைம்ல தான் திமுக வருகிறது. திமுகவுடைய எதிர்ப்பலையை அறுவடை செய்யக்கூடிய ஒரே கட்சி அப்படின்றது வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணியில் இல்லாமல் எந்த கட்சிக்கும் வெற்றி கிடையாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. சோ அதிமுக தான் ஆப்வியஸ்லி அதை அறுவடை பண்ண போகிறது. அந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கும் விதமாக பாஜக என்று சேர்ந்திருக்கிறது. சோ இந்த இரண்டு
இல்ல, நீங்க பாமகவை பத்தி சொல்லவே இல்லையே விக்னேஷ்.
அதுதான் இப்ப சொல்ல வந்து இந்த இரண்டு கட்சிகள் இப்போது ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய கூட்டணி அப்படின்னு இருக்குதுன்னு பாக்குறோம். ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் அவர் இருக்கும் கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்க வேண்டும் அப்படின்றத விரும்புவார். பல முறை அவர் வந்து கட்சிகள் மாறி இருந்தாலும் அவர் இருக்கும் கூட்டணி வெற்றி கூட்டணியாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. சோ இந்த முறை தான் இருக்கும் கூட்டணி வெற்றி கூட்டணியாக தொடர வேண்டும் அவர் நினைத்தார் என்றால் நிச்சயமாக அவருடைய சப்போர்ட் வந்து அதிமுக இருப்பது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சக்சஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சோ அதை விடுத்து நான் திமுகவுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா அங்க மிகப்பெரிய குழப்பம் வரும். காரணம், திருமாவளவன் அவர்கள் பாமகவை வரவேற்பாரா இல்லை இதை காரணம் காட்டி vijay பக்கம் போவாரான்னு பார்க்கணும். ஒருவேளை அது நடந்து விட்டதா, உங்களுடைய ஒரு அசம்ஷனுக்காக அதை சொல்றேன், பாமக திமுக கூட போயிடுச்சு, திருமாவளவன் வெளியேறி விட்டால் திமுகவுக்கு மிகப்பெரிய அடி கிடைக்கும். ஒட்டுமொத்த சிறுபான்மையினர் மக்களின் ஓட்டுகளும் திமுகவுக்கு வராம அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பூஸ்டாகத்தான் அமையும் அப்படின்றத பாக்குறேன். ஸோ இந்த அறுவடை பண்ணக்கூடியது அதிமுக பாஜக கூட்டணி தான். பாமக அதிமுக கூட்டணியோடு சேர்ந்தால் ரொம்ப நல்லது, திமுக கூட சேர்ந்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
விக்னேஷ், என்ன நீங்க வித்தியாசமா சொல்றீங்க? திமுக கூட சேர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறீங்க. திமுக இன்னும்
திமுக கூட சேர்ந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னா காரணம் ஈஸியா அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிடும்.
தொடர்ந்து பேசலாம் விக்னேஷ். இது போல நிறைய கூட்டணி களங்கள் அந்த தகவல்களுடன் இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.